உன்னைத் தவிர உன் வாழ்க்கையை யாரும் மாற்றிவிட முடியாது. இந்த உலகம் உன்னை நம்பாமல் இருக்கலாம், ஆனால் நீ உன்னை நம்பு. தோல்வியிலிருந்து எழும் முயற்சியை நீதான் செய்ய வேண்டும். தோல்விக்கு பயப்படாதே, அது உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் பாதையாக இருக்கலாம். வாழ்க்கை ஒரு போட்டி இல்லை. இன்று உனக்கு இருள் இருந்தால் நாளை உனக்கு ஒளி ஏற்படலாம். இன்று முயற்சி செய்கிறாய், உன் கனவுகள் பெரியது என்பதால் பயப்படாதே. அதற்கேற்ப உன் முயற்சியும் வலிமையானதாக இருக்கட்டும். மற்றவர்கள் தூங்கும் பொழுது நீ வேலை செய். நாளை அவர்கள் கனவுகளோடு இருக்கும் பொழுது நீ உண்மையோடு வாழ்ந்து காட்டு. உன் பயணத்தை புரியாதவர்கள் உன் வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாது. வழி குழப்பமாக இருந்தால் கவலைப்படாதே. நீ செல்லும் பாதை யாரும் சென்றதல்ல. ஒரு நாளில் வெற்றி பெற முடியாது, ஆனால் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். பேசும் எல்லோரும் உன் வாழ்நாளில் உழைக்க மாட்டார்கள். நீ மட்டும் உழைத்தால் போதும். இருட்டான பாதையில் கூட நடக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். அப்போதுதான் உன்னில் ஒளி தெரியும்.